Hi guys, everyone, welcome back to my channel. இந்த தம்பனையில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும் இது எதை பற்றி வீடியோண்டு. ஆமாங்க, இது முக்கியமான ஒரு பதிவு. துளசி மற்றும் கற்பூரவள்ளி எனப்படும் ஓமம் இலை. இந்த இலையுடைய நன்மைகள், அதனுடைய தன்மைகள், இது மனிதர்களுக்கு எப்படி பயன்படுகிறது, அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Let's go. முதலாவது நம்ம பார்க்குறது கற்பூரவள்ளி. அதாவது கற்பூரவள்ளி எனப்படும் ஓம இலையில் வைட்டமின் ஏ, சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. நார் சத்துக்களும் நிரம்பி இருக்கிறது. இந்த இலையை சாப்பிடுவதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. முழங்கால் வலி, மூட்டு வலி முதல் கீழ்வாதம் வரை உள்ள தொந்தரவுகளை போக்க ஓம இலை மிகவும் சிறந்த ஒரு மருந்துங்க. இது இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதற்கு உதவுகிறது. கண் அலர்ஜி உட்பட கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை நீக்கவும் நரம்புகளை பலப்படுத்தவும் ஓமவல்லி இலைகளின் பயன்பாடு அதிகம். அடுத்து நம்ம பார்க்குறது சிறுநீரகம். அதாவது சிறுநீரகம் வந்து ஒரு முக்கியமான உறுப்புங்க. இதயம் எப்படி நமக்கு முக்கியமோ அது போன்று சிறுநீரகம் நம்மளுடைய இரத்தத்திலையும் உடலுடைய கழிவுகளை சிறுநீர் மூலமாக வெளியேற்றக்கூடிய அந்த செயல் தான் சிறுநீரகம். இந்த சிறுநீரகத்துக்கு இந்த இலை எவ்வாறு உதவுகின்றது அதை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த ஓம இலை சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்பட வைப்பதில் ஓமவல்லிக்கு மிகப்பெரிய பங்கு உண்டுங்க. நம் இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான உப்புகள் மற்றும் இதர பொருட்களை சுத்திகரித்து அந்த கழிவுகளை சிறுநீர் வழியாக உடலிலிருந்து வெளியேற்ற தூண்டுகிறது. அடுத்தது நம்ம பார்க்குறது லென்ஸ், நுரையீரல். அதுவும் முக்கியமானதுங்க. நம்ம சுவாசத்துக்கு ஒரு முக்கிய உறுப்புன்னா நுரையீரல். அதுக்கு இந்த கற்பூரவள்ளி எவ்வாறு பயன்படுகிறது பார்ப்போம். நுரையீரலின் பாதுகாவலான ஓமவல்லி திகழ்கிறது. அதாவது உங்களுக்கு ஜுரம், சளி, இருமல், கபம், வறட்டு இருமல், தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு என சுவாச கோளாறுகள் மொத்தத்திற்கும் ஒரே தீர்வு ஓமவல்லி இலைகள் தருகின்றன. ஓமவல்லி இலையை கசக்கி சாறு பிழிந்து சிறிது சர்க்கரையுடன் கலந்து நெற்றியில் பற்று போடும்போது தலைவலி, ஜலதோஷம், நீர் கோர்த்தல் இவற்றுக்கு ஒரு சிறந்த ஒரு நிவாரணி தரும். அதுபோன்று தலபாரம். ஓம இலை இலையை அரைத்து தண்ணீரில் அதை கொதிக்க வைத்து வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் சிறிது ஏலக்காய், கிராம்பு, ஒரு ஸ்பூன் தேன் கலந்து மூணு நாள் தினமும் ரெண்டு வேளை குடித்தால் தலைபாரமும் சளியும் குறையும். இந்த இலையை நேரடியாக ஆவி பிடித்தாலும் பலன் தரும். அதான் அந்த நீர் கோத்துருக்கிறதுக்கு, அந்த ஜலதோஷத்துக்கு இது ஒரு அந்த ஆவி பிடிச்சாலும் நல்லது. உடம்பில் சிறிய கட்டிகள், அது அம்மை அம்மையில் வந்து அந்த தழும்புலாம் இருக்கு பாருங்கள், அதுக்கு இந்த ஓமவல்லி இலையை விழுதாக அரைத்து பற்று போட்டால் உங்களுக்கு அது நிவாரணம் தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கற்பூரவள்ளியின் இலை அதனுடைய சுவையை பார்ப்போம். அதனுடைய சுவை வந்து உங்களுக்கு கசப்பு சுவையும் காரத்தன்மையும் கொண்டது. இதன் இலை மற்றும் தண்டு பகுதி இருமல், சளி, ஜலதோஷத்துக்கு முக்கியமான மருந்து இது. ஏற்கனவே சொன்ன நான் இந்த இதில் பதிவில் சொன்ன மாதிரி இதன் இலையை சாறு எடுத்து அதனுடன் தேன் கலந்து கொடுத்தால் குழந்தைகளுக்கு ரெண்டு வயசு மூணு வயசு அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இருமல் நோய் தீரும். இந்த இலையின் சாற்றை நெற்றியில் பற்று போட்டால் தலைவலி கொஞ்சம் கொஞ்சமாக நி உங்களுக்கு நிவாரணத்தை தரும். அடுத்ததாக நாம் பார்க்குறது துளசி. துளசி இலையை ஊற வைத்த தண்ணீரை தொடர்ந்து பருகி வந்தால் சர்க்கரை நோய் கண்ட்ரோலில் கட்டுப்பாட்டில் இருக்கும். மன இறுக்கம், ஞாபக சக்தி இன்மை, நரம்பு கோளாறு, ஆஸ்துமா, இருமல் மற்றும் தொண்டை நோய்களை உடனுக்குடன் குணமாக்கும் சக்தி இந்த துளசிக்கு உண்டு. இந்த துளசியில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் உள்ளன. அவை சளி, காய்ச்சல், ஆஸ்துமா போன்ற பொதுவான நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய உதவுகிறதுங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த துளசியுடைய தன்மை வந்து சளி, இருமல், அந்த ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட நோய்க்கு வந்து மிகவும் சிறந்த ஒரு நிவாரணி. துளசியை கொதிக்க வைத்து தண்ணீரில் குடிப்பது தொண்டை புண் மற்றும் சளி அறிகுறிகளை போக்க பயனுள்ளதாக இருக்கும். துளசி இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறதுங்க. அது அதற்கு துளசி தேநீரை பருக வேண்டும். இரத்த அழுத்தத்தையும் குறைக்கிறது. இது செரிமானத்துக்கு மிகவும் நல்லதுங்க. செரிமான செயல்முறையை இது மேம்படுத்துகிறது. இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. மன அழுத்தத்தை குறைக்கவும் இது ஒரு சிறந்த ஒரு இலைங்க. ஓகே கைஸ், இதனுடைய தகவல் இரண்டு இலையுடைய தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற நல்ல பயனுள்ள தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care take care see you next video. Thanks for வாட்சிங்.